இனி ராஜ்பவன் கிடையாது. சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகை பெயர் அதிரடியாக மாற்றப்பட்டுள்ளது. இது Tamil Nadu மட்டுமல்ல, இந்தியா முழுக்க உள்ள ஆளுநர் மாளிகையும் பாதிக்கும் ஒரு வரலாற்று முடிவு. அடுத்த 60 வினாடியில் முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஊர்ல ஆளுநர் மாளிகையை தான் ராஜ்பவன்னு சொல்வாங்க. ராஜ்னா ராஜான்னு அர்த்தம். ஆனா இப்போ எல்லாரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியில இருக்கோம். அப்போ ராஜாவின் பவன் ஏன் இருக்கணும்? உண்மை என்னன்னு தெரியுமா? நம்ம தமிழக ஆளுநர் RN ரவி தான் இந்த ஐடியாவை முதலில் கொண்டு வந்தார். நான் ராஜாவும் கிடையாது, இது ராஜாவின் பவனும் கிடையாது, இது மக்களுக்கான அலுவலகம்னு 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தார். இதை நம்ம கிண்டி ஆளுநர் மாளிகையிலையும் மத்த எல்லா மாநிலங்களையும் மாத்தணும்னு அவர் பரிந்துரை செய்தார். மத்திய அரசு ஓகே, நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லி சமீபத்துல உள்துறை அமைச்சகம் உத்தரவே போட்டுட்டாங்க. இப்போ இந்தியா முழுக்க உள்ள ராஜ்பவன் இனிமேல் லோக் பவன் என அழைக்கப்படும். லோக் பவன்னா தமிழில் மக்கள் பவன் என்ற அர்த்தம். அடடா, சூப்பரா! இது நம்ம மக்கள் பிரதிநிதிகளுக்கான மரியாதை. இது ஆளுநர் RN ரவிக்கு கிடைத்த ஒரு வெற்றி. ராஜா காலம் முடிஞ்சது, இது மக்கள் காலம் என்பதை இந்த பெயர் மாற்றம் உணர்த்துகிறது. இது ஒரு புதிய தொடக்கம். அனைத்து மாநிலங்களிலும் இந்த மாற்றம் விரைவில் முழுமையாக அமலாகும். ராஜ்பவன்ல இருந்து மக்கள் பவனா மாறின இந்த முடிவு, இது சரியா தப்பா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க.